AIADMK ஆட்சியில நிதி ஒதுக்கீடு செய்து தொடங்கப்பட்ட அவிநாசி உயர்மட்ட பாலம் திறப்பு விழாவுக்கு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் கோயம்புத்தூர் போனாரு. கோயம்புத்தூர்ல பத்து தொகுதியிலையும் அதிமுக கூட்டணி எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. கோயம்புத்தூர்ல திமுகவுக்கு வேலை செய்ய ஆளே இல்லாததால நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு போன சிவகங்கை ராஜீவ்காந்தி, மக்கள் நீதி மையத்துல இருந்து திமுகவுக்கு போன பொள்ளாச்சி மகேந்திரன், அமமுகவுல இருந்து திமுகவுக்கு போன கரூர் செந்தில் பாலாஜி மாதிரியான ஆட்களை வச்சுதான் கோயம்புத்தூர்ல எல்லா ஏற்பாடும் செஞ்சிருக்காங்க. ஆனா அத்தனை ஏற்பாடுகளும் சொதப்புனதால கோயம்புத்தூர்லயே மு க ஸ்டாலினுக்கு அவமானமா போச்சுதான். திமுகவுக்கு ஓட்டு இல்லாத கொங்கு மண்டலத்துல ஸ்டாலினை வரவேற்க ஆள் வேணுமே, என்ன செய்யறதுன்னு கிராமத்து மக்களை அழைக்க மொத்த மொத்தமா கவர்மெண்ட் பஸ் பிடிச்சு அனுப்பி வச்சாங்க. அதுல ஒரு அரசு பேருந்து கோவை செட்டிப்பாளையம் பக்கத்துல மழை நீர் வடிகால்ல சிக்கி விபத்தாயிடுச்சு. பொதுமக்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லைன்னு சொன்னாலும் உளவுத்துறை மூலமா தகவலை கேள்விப்பட்ட திமுக ஸ்டாலின் கூட இருந்தவங்க இது என்ன அபசகுணமா இருக்குதுன்னு அமைச்சர் ஏவ வேலுவை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. கோவை கொடிசியா வளாகத்துல தேசிய கொடி பறந்த கொடி கம்பத்துல தேசிய கொடியை இறக்கி விட்டு அதே கம்பத்துல திமுக அரசோட புத்தொழில் மாநாட்டு சின்னத்தோட ஸ்டார்ட் அப் கொடியை ஏத்துனதும் தேசிய கொடிக்கு அவமதிப்புன்னு பிரச்சனையா மாறி இருக்கு. கொடிசியாவில இருந்து அவிநாசி பாலம் திறப்பு விழாவுக்கு போற வழியில எல்லாம் சாக்கடை கால்வாய்கள் தூர்வாரப்படாமல் துர்நாற்றம் அடிச்சிருக்கு. சிஎம் வரும்போதாவது சாக்கடை கால்வாய் தூர்வாரி இருக்கணும். ஆனா செந்தில் பாலாஜி, கே என் நேரு, ஏவ வேலு பிரச்சனையால கோவை மாநகராட்சியில எந்த வேலையும் நடக்கல. இப்போ சிஎம் வரும்போது என்ன செய்யறதுன்னு வழக்கம் போல ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு சாக்கடை கால்வாயை மறைச்சு பச்சை நிற துணியை கட்டி வச்சு அசிங்கப்பட்டிருக்காங்க. ஸ்டாலின் வருகைக்காக நடு ரோட்ல கட்டியிருந்த அலங்கரிக்கப்பட்ட வாழை கரும்புகளை எல்லாம் திமுக நிர்வாகிகளும் திமுக தொண்டர்களும் எடுத்துட்டு போனதும் கேலி கிண்டலுக்கு ஆளாயிருக்கு. இதுல என்ன ஹைலைட்னு பார்த்தா, கோவை அவிநாசி மேம்பாலம் அமைச்சதுக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி மக்கள் எல்லாம் அதிமுகவுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதலமைச்சர் edappadi k.palaisawmy அவர்களது ஆட்சியில சுமார் ஆயிரத்து அறுநூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமா நிதி ஒதுக்கீடு செய்து அப்போதைய அமைச்சர் SP Velumani தலைமையில உயர்மட்ட பாலம் கட்டுமான பணிகள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சாங்க. அதனால அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani எம்எல்ஏ தலைமையில இனிப்புகள் வழங்கி கொண்டாடினாங்க. முன்னாள் அமைச்சர் SP Velumani, மாவட்ட செயலாளர் அம்மன் அர்ஜுனன், எம்எல்ஏக்கள் கே ஆர் ஜெயராமன், தாமோதரன், முன்னாள் மேயர் சேம வேலுச்சாமி மற்றும் ஏராளமான அதிமுகவினர், பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. இதையெல்லாம் பொறுக்க முடியாம அதிமுகவின் மக்கள் செல்வாக்கை தடுக்க முன்னாள் அமைச்சர் SP Velumani உள்ளிட்டோர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் நிகழ்ச்சிகள் சொதப்புனதால செந்தில் பாலாஜியை தனியா கூப்பிட்டு ரெய்டு விட்டிருக்காரு ஸ்டாலின்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.